யாருமே பாவம் இல்லை. அப்ப நான் பேசிட்டு இருக்கேனே, அப்போ அது உங்களுக்கு தெரியலையா? ஆ. விக்னேஷ், பிரவீன் சென்னையா? பாலன், தமிழ் வினோ என்ன பண்றீங்க? விஜய் பாலன், நான் இருக்கேன் வினோ. விக்னேஷ், விஜய் பாலன் சாப்பிட்டேன். நீங்க எந்த ஏரியா? ஸ்ரீ தமிழ் வாங்க. ஹாய் விஜய் பாலன். தியாகராஜன் என்னாச்சு? ஃபீல் பண்ணாத வினோ. ஆமாங்க, வினோ ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லுங்க எல்லாரும், சரியா? பிரவீன் என்ன பிரவீன் சுத்தியா? சுத்தி சுத்தி அடிப்பாங்கன்னு சொன்னேனே, அதனால சுத்தி வச்சிருக்கியா பிரவீன்? தமிழ் வினோ, பாலன் ப்ரோ இருக்கீங்களா? விஜய் பாலன், சாப்பிட்டாச்சா ஸ்ரீ நண்பா? வரேன், எங்க டீமுக்கு வாங்க பிரவீன். பாகிஸ்தான் விக்னேஷ்குமார் ப்ரோ. விஜய் பாலன் இருக்கேன் நண்பா. வருஷமா என் ஸ்வீட் சிஸ்டர் நான் டெடிகேட் பண்ணுற song. She is the fantastic sweetest harmony, no one knows she is a மிஸ்டரியா. விஜய் பாலன், இதுக்கு தான் இவ்வளோ நேரம் போராட்டம் நடந்ததாம்மா? சொல்லுமா, சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சிஸ்டர் சொன்னாதான் சொல்லுவேன்னு சொன்னேன், இதுக்கு தானாம்மா? ஆ விஜய் பாலன் சாப்பிட்டாச்சா வினோ? விக்னேஷ் ஹாய். தமிழ் வினோ எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பிரவீன் ஒன்றும் விளங்கவில்லை Varsha. Vijay Balan, Varsha you also mystery but you is so kind soul. Vigneshkumar நான் சாப்பிட்டேன் பிரவீனு. ஸ்ரீ தமிழ் my name குமாராங்க. சூப்பருங்க குமாரா, உங்க பேரு நல்ல பேரு. திவ்யதர்ஷினி ஷெரின்மா ஹாய் ஆண்டி. ஷெரின்மா, விஜயபாலன் அண்ணா வந்து உன்னை கேட்கவே இல்லைம்மா இன்னைக்கு, உன்னை கேட்கவே இல்லை. தமிழ் வினோ, விக்னேஷ் ப்ரோ ஹாய். விக்னேஷ்குமார் நான் சாப்பிட்டேன் விஜயபாலன். நேதாஜி அக்கா இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க. Punnagai Payanam தாங்க. இன்ஸ்டாலையும் வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன், போய் பாருங்கள். விஜயபாலன் ஹாய். ஷெரின் சகோ how are you? நல்லா இருக்கேம்மா. சாப்பிட்டீங்களா ஆண்டி நீங்கள்? நான் சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியாம்மா? ஏம்மா இவ்வளோ நாள் வரல? ஷெரின்மா. விஜயபாலன் நல்லா இருக்கீங்களா ஷெரின் சகோ? ஐயோ தியாகராஜன் ஓகே ஓகே ஓகேங்க Thiyagarajan. Praveen smiley hi Bala bro how are you? அது ஒரு பச்சை புள்ள, நான் என்ன சொன்னாலும் அந்த புள்ள காதில் விழாது. ஆனால் விஜய் பாலன் சொன்னால் அந்த புள்ள காதில் விழும். நான் என்ன பண்ணுறது? விஜய் பாலன் லதா ஆன்ட்டி பற்றி டாபிக் டுடே ஷெரின் சகோ. இப்போ விழும் பாருங்க ஷெரினுக்கு. பிரவீனு நெய்பரு ஃபைன் ஷெரின். நீங்கள் பாலன் நம்பலாமா? தமிழ் வினோ கேட்குறாங்க, பாலன் நம்பலாமா? விக்னேஷ் ஹலோ தமிழ் வினோ, எப்படி இருக்கீங்க? விஜயபாலன், ஷெரீன் சகோ, I miss you சகோ. நம்பலாம் வினோ. தமிழ் வினோ, இருக்கேன், நல்லா இருக்கேன், சொல்ல முடியாது அளவுக்கு இருக்கேன் விக்னேஷ் ப்ரோ. ஷெரின்மா ஆன்ட்டி, நான் என் ஃபியூ டேஸில் லைவ் அட்டன் பண்ணலை. நான் எனக்கு ஃபியூ டேஸாக எக்ஸாம் தெரியுமா? கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லிட்டியம்மா ஷெரின்மா. பிரவீனே, தமிழாக்கம் டைப்பிங்க. வர்ஷா ஸ்ரீ தமிழ், உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்தேன், I am இம்ப்ரெஸ்டா. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க. சரவணன், சரவணன் வாங்க, போத்தீஸ்லேருந்து. ஹாய் சரவணன் வாங்க, இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? விக்னேஷ்குமார், என்னாச்சுங்க தமிழ் வினோ? விஜயபாலன், ஷெரீன் சகோ, உங்களை எவ்வளோ டேஸாக வெயிட்டிங்கு. சுதர்ஷன் வாங்க, ஹாய் மேடம். சுதர்ஷன் வாங்க, சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் வாங்க, என்ன டின்னர் சாப்பிட்டீங்க? சரவணன், என்னை மறந்துட்டீங்களா? மறக்கலைங்க சரவணன், என்ன இப்படி சொல்லிட்டீங்க? பிரவீன், பெல் வச்சிட்டியா? விஜயபாலன், நல்லா எக்ஸாம் பண்ணீங்களா ஷெரீன் சகோ? பாலா ப்ரோ, என்னை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா ப்ரோ? சுதர்ஷன், சாப்பிட்டீங்களா? சரிண்ணே, சூப்பராக பண்ணேன் ப்ரோ. ஓகே, முடிச்சிடலாமா? விக்னேஷ் அண்ணி வாட்டர் குடிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக, அதை முடிச்சுட்டு வாட்டர் குடிக்கலாம். உயிர் தமிழுக்கு ஹாய்ங்க. விஜயபாலன், ஆமாம் ஷெரீன் சகோ, ரொம்ப மிஸ் லதா அவர்களே கேட்டேன். ஷெரீனே எங்க என்னை கேட்கவே இல்லைம்மா. அந்த பிள்ளைக்கு நான் பேசினா காது கேட்காது, நான் என்ன பண்ணுறது? அதாவது அந்த பிள்ளை எப்படின்னா, அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் லைவ் பார்ப்பா. அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் லைவ் பார்க்கறதுக்காக என்ன பண்ணுவா, மியூட் பண்ணிட்டு வரதை மட்டும் படிச்சுட்டு உட்காந்துருப்பா. நான் பாட்டு கத்திட்டு இருப்பேன். வருஷமா விஜயபாலன் நண்பா, அட்லீஸ்ட் வேற வேற டைலாகு வேற வேற பர்சன் கிட்ட சொல்லு. Same dialogue to all girl. Sri Tamil hello. ஓட ஓட எங்கே போனீங்க? உங்கள் ஃபேன் நான். ஓட ஓட இன்னும் வரலங்க. விஜய் பாலன், வர்ஷா யூ நண்பி. நேதாஜி சைட் ஹாய்ங்க. முருகன் அக்கா சாப்பிட்டாச்சா? தர்மபுரி.